நம்ம தலை தோனி போட்ட மாஸ்டர் பிளான், ஹைதராபாத்தில் இருக்க தமிழக வீரரை தட்டி தூக்கிய சிஎஸ்கே நம்ம டீமுக்காக இந்த வருஷம் ஆட போகிறாரு. ஆமாங்க, நட்ராஜனை வந்து தூக்கிறதுக்கு எல்லா திட்டங்களையும் தீட்டி வருவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. 2024இல் ஐபிஎல்ல நட்ராஜனுடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஸோ இந்த வருஷம் மெகா ஆக்ஷன் வரப்போகுது. இந்த மெகா ஆக்ஷனில் ஹைதராபாத் அணி வீரர்களை எத்தனை பேரை தான் அவங்க வந்து தக்க வைப்பாங்க, அதில் நட்ராஜன் இருப்பாரா என்பது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட எய்டன் மார்க்ரம் இருக்கார், அபிஷேக் சர்மா இருக்கார், அதே மாதிரி புவனேஷ்குமார் இருக்கார், நட்ராஜன் இருக்கார், டிராவிஸ் ஹெட் இருக்கார், திருப்பாத்தி இருக்கார். எல்லாருமே வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இதில் யாரங்க நம்ம தக்க வைக்கிறது அப்படின்ட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி பேட் கம்மின்ஸ் அவர் வேற ஒரு பக்கம் இருக்கார். இதில் யாரை அவங்க தக்க வைப்பாங்க அப்படின்னு தெரியல. நிறைய குழப்பங்கள் எஸ்ஆர்ஹெச்சுக்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழக வீரர் நட்ராஜன் சீரியஸாகவே ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு ஐபிஎல்ல. அதனால் கண்டிப்பாக சென்னை அணி அவரை வந்து முழுக்க முழுக்க அவரையே பர்டிகுலராக டார்கெட் பண்ணி அவரை வந்து டீமில் எடுக்க போகிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் சிஎஸ்கே எடுக்க போவதாகவும் தற்பொழுது தோனியும் சிஎஸ்கே நிர்வாகமும் ஆலோசனை செய்து வருவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் ஒரு தமிழக வீரர் சென்னை சூப்பர் கிங்ஸில் சரியான பர்ஃபார்மன்ஸ்க்கு எல்லா ரசிகர்களும் ஆவலோடு காத்துட்ருக்காங்க. சென்னைக்கு வா, நீ வந்து சரியான பர்ஃபார்மன்ஸு கூடு, உங்களை நாங்கள் கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு கெத்தான பிளேயராக மாற்றுற அளவுக்கு தோனிக்கிட்ட எல்லா கெப்பாசிட்டி இருக்குது. அப்படி நடராஜன் சிஎஸ்கேவிற்கு வந்துவிட்டால் இதை விட வேறு எந்த ஒரு சந்தோஷமும் தமிழக வீரர்களுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸு அவர் கொடுத்துருக்காரு. இந்தியன் டீமில் அவங்கள எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நடராஜன் அவர்களை T20 world கப்புக்கே அவரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஏன் வந்து செலக்டர்ஸ் வந்து நடராஜனை வந்து பார்க்க மாட்டேன்றாங்கன்னு தான் இன்றைக்கி வரைக்குமே தெரியல. பட் இருந்தாலுமே அவருடைய T20 performance என்பது வேற லெவலில் இருக்குங்க. ரீசனாக நடந்த டிஎன்பிஎல் மேட்சில் கூட வேற லெவலில் பவுலிங் போட்டுருக்காருங்க. லீடிங்கில் ஒரு 10-15 விக்கெட் என்னமோ எடுத்திருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நடராஜனை வந்து ஏன் விட்டாங்க, ஏன் அவரை வந்து டார்கெட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு யாருக்குமே தெரியல. எல்லாத்துக்குமே ஒரு முடிவுகள்ன்றது கண்டிப்பாக வரும். நடராஜனுக்கும் ஒரு வாய்ப்புகள் திறக்கப்படும். அப்போ எல்லாருமே ஒரு பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த சீசன் 2025 IPL சீசனில் நடராஜன் அவர்கள் கண்டிப்பாக சென்னை அணிக்கு விளையாட வேண்டும் என்பதே எல்லா ரசிகர்களின் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ஒருவேளை நடராஜனை வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து RTM மூலியமாக கூட தக்க வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக ஆக்ஷனில் வேற லெவல் டிமாண்ட் போவாருங்க அவருங்க. கண்டிப்பாக இந்த டைம் நடராஜனுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சென்னை வந்து அவரை வந்து எடுக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ தோனி வந்து அதுதான் திட்டம் போட்டு வந்துட்டு இருக்காரு. நமக்கு தேவை ஒரு டெத் பவுலர். ஸோ எல்லா சுச்சுவேஷன்லையுமே நமக்கு சாதகமாக போடக்கூடிய ஒரு நல்ல பவுலர் தேவைப்படும். அதுக்கு தான் நடராஜனை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அவர் நியூ பால்லையும் வந்து நல்லா போகிறாரு, டெத்லேயும் நல்லா போகிறாரு. கடைசியில் வந்து கொடுத்தாலுமே, எந்த இடத்துல கொடுத்தாலுமே அவர் வந்து சொல்லவே தேவையில்லைங்க, குறையே இல்லாமல் வேறு லெவலில் போகிறாருங்க. ஸோ ஒரு கேம் சேஞ்சராக மேட்சை வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த ஒரு பவுலர் வந்து நடராஜன் அவர்கள். ஸோ கண்டிப்பாக சிஎஸ்கே அவரை டார்கெட் பண்ணுறதில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழக வீரர் நடராஜன் அவர்கள் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமுக்கு வருவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.